பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் ஐந்து பேருந்து நிறுத்தங்களில் இருந்து மூன்றாயிரத்து எழுநூற்று நாற்பத்தோரு சிறப்பு பேருந்துகள் பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்படுகின்றன. அதேபோல் கோவையிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் நெப்போலியன் இணைப்பில் காத்திருக்கிறார். அதே போல கோயம்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். முதலில் நெப்போலியனிடம் கேட்கலாம். நெப்போலியன், பொங்கல் பண்டிகையொட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் உள்ள நிலவரம் என்ன? பயணிகள் எந்த அளவிற்கு அரசு பேருந்தில் பயணிக்க விருப்பம் தெரிவித்து வந்திருக்கிறார்கள்? அவர்களின் கருத்துக்கள் என்ன? என்னென்ன வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? இது குறித்து சொல்லுங்க.
மோகன், அதாவது பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக சொந்த ஊர்களுக்கு பயணம் செல்லக்கூடிய பொதுமக்கள் பயணிகள் வந்து அவர்கள் தங்கு தடையின்றி தங்களுடைய ஊர்களுக்கு செல்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் போக்குவரத்து துறை சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொன்னது போலவே இன்றைய நாளை பொறுத்தவரை நேற்று முதல் வரக்கூடிய அடுத்த இரண்டு தினங்கள் மொத்தம் நான்கு தினங்கள் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு மொத்தம் பதினாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து மொத்தம் ஐந்து இடங்களிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை செல்பவர்கள் செல்லலாம். தாம்பரம் பேருந்து அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து கடலூர் செல்லக்கூடிய, அதாவது தஞ்சாவூர், கும்பகோணம் செல்பவர்கள் அங்கு செல்லலாம். அதேபோல் பல்வேறு பகுதிகளுக்கு செல்பவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகளில் அறுபது சதவீதமான நபர்கள் இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து தான் செல்ல செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருச்சி, சேலம் சேலம் தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய மதுரை, திருநெல்வேலி போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு இங்கிருந்து தான் செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையின் வடக்கு பகுதியாக இருக்கக்கூடிய தாம் மா மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து பூந்த மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆந்திரா செல்லக்கூடிய பேருந்துகள், நெல்லூர் செல்லக்கூடிய பேருந்துகள், காளஹஸ்தி, திருப்பதி போன்ற செல்லக்கூடிய பேருந்துகள் அங்கிருந்து புறப்படுகிறது. இது போன்று பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு வரக்கூடிய பயணிகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை அவர்கள் வரும்பொழுது அவர்கள் எந்த எந்த இடத்திற்கு செல்வது என்பதற்காக வழிகாட்டுவதற்காக முன்னதாக போக்குவரத்துறை சார்பாக ஒரு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வரக்கூடிய வழியில் ஒரு பலகை போட்டு அந்த அந்த இடத்தில் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஊழியர்கள் ஒவ்வொரு நடைமேடையிலும் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான, அதாவது பயணிகளுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அவர்கள் எங்கு செல்ல வேண்டும், குறிப்பாக திருச்சிக்கு செல்லக்கூடிய இடம் எங்கு இருக்கிறது, சேலத்திற்கு செல்லக்கூடிய இடம் எங்கு இருக்கிறது, திருநெல்வேலிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எங்கிருந்து புறப்படுகிறது போன்ற அவர்களுடைய சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் வகையில் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு வரக்கூடிய பயணிகள் குடிநீர் தட்டுப்பாடு எதுவும் இன்றி அவர்களுக்கு குடிநீர் விநியோகம் கிடைப்பதற்கு இங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு இருபதாயிரம் பொதுமக்கள் இங்கே, அதாவது இங்கிருந்து, அதாவது நம்ம சென்னையிலிருந்து இருபதாயிரம் பேருந்துகளில் அவர்கள் பயணம் செய்தார்கள். இந்த ஆண்டு கூடுதலாக மூவாயிரத்தி ஐநூறு ஐநூறு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் பேருந்துகள் சென்னையிலிருந்து மற்ற ஊர்களுக்கு புறப்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது போக்குவரத்து துறை. மிக குறிப்பாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை பார்ப்போம் என்று சொன்னால் இங்கிருந்து செல்லக்கூடிய பயணிகள் தொடர் விடுமுறை, அதாவது தமிழக அரசு விடுமுறை அறிவித்தது, தொடர்ந்து ஆறு தினங்கள் விடுமுறை என்ற காரணத்தினால் நேற்று மிகவும் அதிகமான கூட்டம் இங்கிருந்து சென்றிருந்தது. இன்று காலை முதல் தொடர்ந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து எந்த விதமான போக்குவரத்து நெரிசலும் இன்றி பேருந்துகள் செல்வதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. மோகன்.
சென்னையிலிருந்து குறிப்பாக கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் பொங்கல் சிறப்பு பேருந்துகள் குறித்ததான விரிவான தகவல்களை நெப்போலியன் வழங்கினீர்கள். இங்கே இணைப்பிலே இருங்க. அடுத்ததாக ஷெர்லி, கோவையிலிருந்து எந்தெந்த பகுதிகளுக்கு எவ்வளவு பேருந்துகள் பொங்கல் சிறப்பு பேருந்துகளாக இயக்கப்படுகின்றன, பயணிகள் எந்த அளவிற்கு இந்த அரசு பேருந்து சேவையை பயன்படுத்தி வருகிறார்கள், அவர்களின் கருத்துக்கள் என்ன, பகிர்ந்து கொள்ளுங்க.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு பொதுமக்கள் செல்வதற்காக சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம இப்போ இருக்கக்கூடியது இந்த காந்திபுரம் பேருந்து நிலையம். இங்கிருந்து சேலம் மற்றும் சென்னை, ஈரோடு இந்த வழியாக செல்லக்கூடிய பேருந்துகள் சுமார் எண்பது நடைகள் இந்த சிறப்பு பேருந்துகளானது விற்கப்பட்டிருக்கிறது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு நடை என்பது பார்த்தோம்னா இங்கிருந்து கோவையில் இருந்து சென்னை சென்று மீண்டும் கோவை திரும்புவதுதான் ஒரு நடையாக கருதப்படுது. அது மாதிரி இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று எண்பது நடைகள் இந்த பேருந்துகளானது விடப்பட்டு இருக்கிறது. இதே போலவே இங்கே சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் இங்கிருந்து மதுரை, திருச்சி, தேனி மற்றும் அதை தாண்டி செல்லக்கூடிய பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட இருநூறு நடைகளுக்கு இந்த சிறப்பு பேருந்துகள் ஆனது விடப்பட்டு இருக்கிறது. இதே போலவே இங்கிருந்து இங்கிருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து ஊட்டி, கூடலூர் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்காக இன்றைய தினம் சுமார் இருபது நடைகள், இருபத்தி நான்கு நடைகளும் விடப்பட்டு இருக்கிறது. தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டதன் காரணமாக சனிக்கிழமையான இன்று பல்வேறு ப நிறுவனங்கள் மற்றும் கல்விக்கூடங்கள் இன்று செயல்படுகிறது. அதன் காரணமாக இன்று ஓரளவான ஒரு கூட்டம் தான் இருக்கிறது. எனவே இன்று மாலை அதிக அளவிலான கூட்டம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இன்று மாலை மீண்டும் கூடுதலான பேருந்துகள் இயக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் இங்கு இருக்கக்கூடிய கோவை கோட்ட போக்குவரத்து மேலாண்மை இயக்குனர் அவர் தெரிவித்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா இன்றைய தினத்தை காட்டிலும் நாளை அதிக அளவான பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக திருச்சி, மதுரை, தேனி போன்ற பகுதிகளுக்கு நாளைய தினம் சுமார் முன்னூறு நடைகள் இந்த பேருந்துகளானது இயக்கப்படும் என்றும் மற்றும் சென்னை, சேலம் போன்ற பகுதிகளுக்கு எண்பத்தி ஐந்து நடைகளாக இந்த பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.